தமிழக அரசு முதியோர்களுக்கான அன்பு சோலை திட்டம் தொடங்கப்பட்ட இடம். So option A Chennai, option B Thiruvarur, option C Trichy, option D Nagapattinam, option E இவற்றுள் எதுவும் இல்லை. ஸோ இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி திருச்சி. திருச்சியில நவம்பர் பத்து இன்னைக்கு தான் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ யாருக்காக அப்படின்னா மூத்த குடிமக்களின் மேம்பாட்டிற்காக. ஸோ அவர்கள் வீட்டிலேயே முடங்கி கிடந் கிடந்து சோர்வடையாமல் இருப்பதற்காக தான் தமிழக அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் திருச்சியில தொடங்கப்பட்டிருக்கு. மொத்தமாக இருபத்தைந்து இடங்கள்ல வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போறாங்க. சென்னையில சென்னை, சென்னை, கோவை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில். ஸோ இதுல பாத்தீங்கன்னா அந்த மூத்த குடிமக்கள் வந்து மார்னிங் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஸோ இந்த அன்பு சோலைகளுக்கு போனாங்க அப்படின்னா அங்கேயே அவர்களுக்கு மதிய உணவு, சிற்றுண்டி ஆகியவை வழங்கப்படும். அதே மாதிரி அங்க பாத்தீங்க இவங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்கும் அப்படின்னா நூலகம், யோகா, திறன் வளர்ப்பு, அதே மாதிரி பொழுதுபோக்கு. ஸோ இந்த அம்சங்கள் எல்லாமே இந்த அன்பு சோலை திட்டத்தின்படி இந்த மூத்த குடிமக்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஐம்பது மெம்பர்ஸ் வரைக்கும் ஐம்பது மெம்பர்ஸ் வரைக்கும் அவங்க அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த அமைப்பை தான் இந்த அன்பு சோலை திட்டத்தின் கீழ் தமிழக அரசு வந்து ஏற்படுத்தி இருக்காங்க.